தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பழைய கால ஒரு பொருள் ஒன்று, அதாவது வந்து பித்தளையால் செய்யப்பட்ட பொருள். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொளியில் இது உங்க பார்க்கவே மிக அழகான ஒரு பொருள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நிறைய வேலைப்பாடுகள் இருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி இது தொடர்பாக நான் முழுமையாக காண்பிக்கிறேன். அது தொடர்பாக நீங்கள் பார்த்து வந்து அறிஞ்சு கொள்ளலாம். சில பேர் வந்து இதை பார்த்துருப்பீங்க. இந்த காணொளி வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் ஜெஃப்னாவில் இருந்து எடுக்கிறோம். இது வந்து கூடுதலாக இந்தியாவில் பாவிக்கப்படுற ஒரு பொருள். அதோடு வந்து முக்கியமாக இதில் இருக்கிற சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து ஹேண்ட்மேட், அதாவது கையால் செய்யப்பட்டது. இந்த வார்ப்பு ஒன்றும் வார்ப்பு செய்யப்பட்டு அது வந்து ஒன்றும் பொருத்தப்பட்டிருக்குது. பாருங்க, இது வந்து ஒரு நுட்பமான வேலைப்பாட்டை கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். இன் இன்றைய காலகட்டங்களில் வந்து இவ்வாறான வேலைப்பாடுகளோட பொருட்கள் வந்து செய்யப்படுற என்பது நீங்கள் குறிப்பிடத்தக்கது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பாருங்க, கீழே வந்து இந்த கீழ் பாகம் வந்து இதில் வெட்டி எடுத்த மாதிரி இருக்குது பாருங்க. அந்த அரியப்பட்டு எடுத்த மாதிரி இருக்குது. அப்போ அந்த அரிக்கிறது அரிய அரிஞ்சு எடுக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் போயிருக்கும். அதோடு வந்து இந்த கால்கள் வந்து வார்ப்பு செய்யப்பட்டு ஒவ்வொரு கால்களும் வந்து இவ்விடத்துல வந்து தரைஞ்சிருக்குது பாருங்க. இது வந்து இந்த கீழ்ப்பக்க அமைப்பு. இப்படி வச்சா இதில் மொத்தமாக வந்து இரண்டு நான்கு ஆறு கால்கள் வந்து இருக்குது. அந்த ஒவ்வொரு கால்களும் வந்து இந்த யானையினுடைய முக அமைப்பை கொண்டிருக்கு பாருங்க. ஒவ்வொரு கால்களும் இந்த யானையினுடைய முக அமைப்பு, அதாவது இந்த ஐந்து கால்களும் இந்த ஒரு கால் மட்டும் இந்த பறவையினுடைய முக அமைப்பை கொண்டிருக்கு. இதனுடைய உண்மையான பெயர் என்னன்னு தெரியலை. நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்க இதனுடைய பெயர் வந்து இந்த அந்த மேக்கப் அந்த இதுகளை வைக்கிறதுக்கான மேக்கப் அந்த க்ரீமுகள் அதுகளை வைக்கிறதுக்காக இது பயன்படுத்தப்படுவதாக அதில் காண்பித்தார்கள். பாருங்க, நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை வந்து இந்த இதில் இருக்கிற மேலே ஒரு மயில் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. அது சேவலோ மயில் ஒன்று தெரியல, மயில் மாதிரி தான் இருக்குது. என்ன சொன்னால் இப்போ நீளமாக இருக்குது, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மயிலை இப்படி கலட்டினீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல இதில் ஸ்க்ரூ இருக்குது. அதாவது அந்த நட்டு ஒன்று வச்சு அதில் ஆணி மாதிரி இருக்குது. ஃபுல் முழுக்கவே வந்து பித்தளை தான் பாருங்கள். ஒரு ஆணி மாதிரி இருக்குது. இதில் வந்து த்ரெட் வெட்டிருக்கணும். அதுலேயும் வந்து அந்த த்ரெட் இருக்குது. விடத்தில் விடத்தில் த்ரெட் இருக்குது. இதை வெட்டிட்டு இது அந்த மயிலை பாருங்கள், இவ்வளவு நுட்பமாக செய்யப்பட்டிருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி ஒரு பொருள் வீட்டை இருந்தால் நல்லா இருக்கும் என்று தான் சொல்லணும் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு வடிவாக அழகை தரக்கூடிய பொருள். அதோட வந்து ஹெவியாக தான் இருக்குது பாருங்கள். மெல்லிசில் இந்த இந்த சைட் இந்த வாழை பார்க்கவே உங்களுக்கு விளங்கும் அந்த மயிலுடைய நல்ல திக்னஸ் கூடிய பொருள். இதை கலட்டினோம்னு சொன்னால் இந்த இதில் இருக்கிற ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்படி இப்படி திறந்து கொள்ளலாம்.
பாருங்க, திறக்கிறேன். இதில் மொத்தமாக அந்த ஆறு கண்டெய்னர், அதாவது இந்த பாக்ஸுகள் வந்து இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் வந்து எந்த ஒரு லீக்கும் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து தண்ணி விட்டாலும் வெளியில் போகாது, எண்ணெய் விட்டாலும் வெளியில் போகாது. இதுக்குள்ள வந்து மேக்கப் போடுறதுக்கான இந்த க்ரீமுகள் அதுகளில் வந்து பாவிச்சு கொள்ளலாம், வச்சு பாவிச்சு கொள்ளலாம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈயம் வந்து உட்பக்கமாக இந்த இடத்துல பூசி இருக்குது. எல்லாத்துக்குமே ஈயம் பூசி இருக்கிறது என்பது ஒரு சிறப்பம்சம். இதில் வந்து எந்த லீக்கும் இல்லை. இந்த கீழ் இந்த பாகம் கீழே ஒரு தட்டையும் வச்சு இதோட வந்து ஈயத்தால் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். இது ஒரு ஒரே வார்ப்பில் எடுக்கல. இங்கே பாருங்க, கீழே இந்த சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது வேறு வார்ப்பு, இது வேறு வார்ப்பு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வார்ப்பு புற பின்பதாக வந்து ஒட்டப்பட்டிருக்கு இடத்துல. நாங்கள் வந்து இப்படி வச்சுட்டு இப்படி பூடினோம்னு சொன்னால் திருப்பி இதை மூடவே இல்லாது. நான் மூடி காட்டுறேன். இதை இப்படி வைக்கிறேன். இந்த மயிலை வச்சுட்டு பூட்டிட்டேன்னு வைங்களேன். மயிலை வச்சு பூட்டு இப்படி பூட்டினேன்னு சொன்னால் துறங்கால பக்கம் பூட்டுறேன் நீங்கள். சரி, ஓகே. இப்படி பூட்டினேன்னு சொன்னால் ஒற்றை கையால் பூட்டிலாம் கிடக்குது. ஓகே, இப்படி பூட்டினேன்னு சொன்னால் இதை வந்து மூடிக்கொள்ளலாது. ஏன்னு சொன்னால் இந்த மேல் விளிம்பு வந்து இதை விடாது, மூடுறதுக்கு வந்து விடாது. இப்போ நான் வந்து இதை பூட்டிட்டேன். பூட்டின அப்புறம் பாருங்க, இதை நான் மூடுறேன், மூடுபடுதில்லை. இவ்விடத்துல மூடுபடாது. ஏன்னு சொன்னால் இந்த இதில் விடாது. பாருங்க, மூட இயலாது, டக்குன்னு கலண்டுரும். இதில் ஜாயின் ஆகுதுல பாருங்க. இதை இந்த நடுவில் இருக்கிற மயிலை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணால் தான் இதை வந்து பூட்டி கொள்ளலாம். இந்த மயிலை வந்து ரிமூவ் பண்ணுறேன், கலட்டுறேன், த்ரெட்டில் கலட்டிட்டு அதுக்கு பிறகு தான் இது பொருந்தும். பாருங்க, அப்படி ஃபுல்லாக பொருந்துது. இந்த ஒவ்வொரு ஒரு கண்டெய்னர், அதாவது இந்த இந்த ஒவ்வொரு ஒரு பாக்ஸுக்குள்ளேயும் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால், மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அன் மயில் தான். மயில் வந்து அந்த தோகையை விரித்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒவ்வொன்றுக்கு மேலேயுமே இந்த அமைப்பு இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. இதை வந்து த தரைஞ்சி வச்சுக்கணும். இந்த மேல் இதில் வந்து ஒரு விளிம்பும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ஒவ்வொரு ஒரு பாக்ஸுக்கு மேலேயும் விளிம்புமாக தவாளி போன்றிருக்கு நடுவில். இப்படி எல்லாத்துக்கு மேலுமே இருக்குது. இந்த ஒரு டேமேஜும் இதில் இல்லை என்பது இதில் ஒரு சிறப்பம்சம். ஏன்னு சொன்னால் ஒரு பொருளில் டேமேஜ் இருந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய விலை வந்து குறைவாகத்தான் கிடைக்கும். இது வந்து எனக்கு இப்போ கிட்டடியில் கிடைக்க பெற்ற ஒரு பொருள். இதை வந்து இந்த கலெக்ஷனில் நான் உண்டா வச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த ஒவ்வொன்றும் திறக்க இதில் வந்து அந்த திறப்பதற்கான அந்த அந்த இது இருக்குது. அந்த அந்த பிணைச்சல் மாதிரி ஒன்று போட்டிருக்கணும். அது இதுக்கு மேலே ஒரு லிமிட்டுக்கு மேலே வராது. அதுக்கு ஏற்ற மாதிரி இடத்துல வெட்டி இருக்குது பாருங்கள் தவாளிப்பு. இதுக்கு இஞ்சால திறந்தாலும் அதை வந்து இங்கால வரையில்லாத மாதிரி அந்த தவாளிப்பு வந்து கொடுத்துருக்கணும். அது பார்க்கவே உண்மையாக அழகான ஒன்று, ஒரு அழகான பொருள். கிட்டத்தட்ட இலங்கையில் இப்படி ஒரு பொருளை வாங்குறேன்னு சொன்னால், அதாவது பொதுவாக விற்பனைக்கு வைக்க மாட்டார்கள். பொதுவாக இந்தியாவில் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து இது நான் கண்டதே இல்லை, பெரும்பாலும் இங்கே காண்றதில்லை. இது டேமேஜ் ஆகி ஒன்று ரெண்டாக நான் பார்த்துருக்கிறேன். ஆனாலும் இதனுடைய விலையை வந்து கிட்டத்தட்ட இங்கே எடுக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும்.
ஆனால் இந்தியாவிலேருந்து எடுக்கிறேன்னு சொன்னால் புது ஐட்டம் இப்போ வருதோ தெரியல. ஆனால் இது பார்க்குறது வந்து பழைய ஐட்டம் மாதிரி தான் காட்சி அளிக்கிறது. எனக்கே ஒரு டவுட், இது புதுசோ பழசோ என்பது தொடர்பாக. ஆனால் இதில் இருக்கிற அந்த இண பிணை பிணைச்சல்கள், மற்றது அந்த இணைப்புகளில் இருக்கிற அந்த கலரிங்களை பார்க்க இது வந்து பழைய ஒரு பொருள் என்பது தொடர்பாக எனக்கு தோற்றுகிறது. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்துக்கொண்டு உங்களுக்கு இது தொடர்பான மேலதிக தகவல் தெரிஞ்சால் இதனுடைய விலை, மற்றது இது இதனுடைய உண்மையான மெட்டீரியல். ஏன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெண்கலம் மாதிரி தான் இருக்குது, பித்தளை மாதிரி இல்லைன்னு சொன்னால் போலிசிங்காக இருக்குது. அதோட அந்த மரூன் கலர் மாதிரி இந்த ஒரு ஒரு அந்த பச்சை கலர் வந்து ஒரு செலும்பு கலரும் வித்தியாசமான ஒரு கலர் ஒன்று அடிச்சிருக்கு. பித்தளைன்ற கலர் இல்லை. அதோட வெயிட்டும் பாருங்க நல்லா ஹெவியாக இருக்குது. நான் இது எனக்கு தரைக்கு ஒரு நபர் சொல்லி தந்தார், இது வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டன்னு சொல்லி தான் தந்தார். எனக்கு அந்த மின்னண்டு அது தொடர்பாக ஐடென்டிஃபை பண்ணுறேன்னு தெரியலை. உங்களுக்கு இது தொடர்பாக தெரிஞ்சால் நீங்கள் வந்து இதனுடைய முழுமையான தகவல்களை இதில் பதிவிட்டு சொல்லுங்க. அதோட வந்து இது வந்து ஒரு பொலிஷ் பண்ணி போட்டு இதை வந்து நல்லா வடிவாக துலக்கிட்டு ஒரு மேசையில் வச்சாலே பாருங்க தூரத்தில் சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பொருள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பது தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.